கடன் தொல்லை நீங்க, நல்ல வேலை கிடைக்க மற்றும் திருமணத் தடை நீங்க செய்ய வேண்டிய சில எளிய ஆன்மீக பரிகாரங்கள் இதோ. 1. கடன் தொல்லை நீங்க, கடன் சுமை குறைய செவ்வாய்க்கிழமை மற்றும் பிரதோஷ நாட்கள் மிகவும் விசேஷமானவை. ருண விமோசன பிரதோஷம். பிரதோஷத்தன்று சிவன் கோவிலுக்குச் சென்று ருண விமோசன ஈஸ்வரரை வழிபடுவது மிகச்சிறந்த பலனை தரும். பைரவர் வழிபாடு. தேய்பிறை அஷ்டமி அன்று கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி ஒரு சிறு துணியில் மிளகை முடிந்து நல்லெண்ணெயில் நனைத்து தீபம் ஏற்றுவது. வழிபட்டால் கடன் தொல்லைகள் படிப்படியாக குறையும். லட்சுமி நரசிம்மர். செவ்வாய்க்கிழமை மாலை வேளையில் லட்சுமி நரசிம்மருக்கு பானகம் படைத்து வழிபட்டால் தீராத கடன்களும் தீரும். 2. நல்ல வேலை கிடைக்க வேலை தேடுபவர்கள் மற்றும் வேலையில் முன்னேற்றம் விரும்புபவர்கள் கீழ்கண்டவற்றை செய்யலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு. சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி ஸ்ரீராம ஜெயம் எழுதி வழிபட்டால் தடைகள் நீங்கி நல்ல வேலை கிடைக்கும். சூரிய வழிபாடு. தினமும் காலையில் சூரிய உதயத்தின் போது சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணித்து ஆதித்ய ஹிருதயம் வாசிப்பது தன்னம்பிக்கையை அதிகரித்து அரசு வேலை கிடைக்க உதவும். வியாழக்கிழமை குரு வழிபாடு. தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்கள் சாத்தி கொண்டைக்கடலை மாலை அணிவித்து வழிபட்டால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மூன்றாவது திருமணத் தடை நீங்க திருமண முயற்சிகளில் ஏற்படும் தடைகளை நீக்க இவை உதவும். துர்க்கை அம்மன் வழிபாடு. செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபடலாம். சுயம்பு லிங்க வழிபாடு. திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணையை அடைய உதவும். திருமண பிரார்த்தனை தலங்கள். திருமணஞ்சேரி போன்ற விசேஷமான தலங்களுக்குச் சென்று வழிபடுவது அல்லது உங்கள் குலதெய்வ கோவிலுக்குச் சென்று மாவிளக்கு போட்டு வழிபடுவது தடைகளை உடைக்கும்.